Hi friends, இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாப்பா பிறந்த நாளுக்கு ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அதுவும் யூடியூப் சார்பாக. அவங்க யார் என்ன அப்படிங்கிறத நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். அவங்க என்ன கிஃப்ட் அனுப்புனாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். நீங்கள் தான் மானிட்டேஷனே வாங்கலையே, அப்படி எப்படி சிஸ்டர் உங்களுக்கு வந்து பார்சல் வரும்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். ஸோ அதுக்கான விளக்கத்தையும் நான் அந்த வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே வந்தாச்சு. பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா gift box வந்துருக்கு பார்த்தீங்களா? இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ எல்லாருக்கான ஒரு டவுட்டை நான் கிளியர் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் மானிட்டேஷனே வாங்கலை, எப்படி உங்களுக்கு கிஃப்ட் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஆமாம், நான் மானிட்டேஷன் வாங்கலை தான், ஆனால் எனக்கு எப்படி கிஃப்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். பாப்பா பிறந்த நாளுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேனல் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அவங்க வந்து செய்கிற ப்ராடக்ட் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் அவங்ககிட்ட வந்து மெசேஜில் வந்து பாப்பா பிறந்த நாளுக்கு எனக்கு இந்த பொருள் வேணும், என்ன அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்டேன். உடனே அவங்க வந்து என்னைய வந்து பிடிச்சி போய் என்னோடய சேனலை அவங்க வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறனாலையும், ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்டை எனக்கு கொடுக்குறேன், நான் ஃப்ரீயாகவே தாரேன் உங்கள் பொண்ணோட பிறந்த நாளுக்கு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை எனக்கு காசுக்கு தாங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்போ அவங்க சொன்னது, இல்லை சிஸ்டர் உங்களை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், ஸோ நான் வந்து ஃப்ரீயாகவே தாரேன், நான் வந்து வெளியில் வந்து சேல்ஸ் பண்ணுறேன், பட் உங்களுக்கு வந்து நான் வந்து ஃப்ரீயாகவே தாரேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அப்போ கொரியருக்கான அமௌண்ட்டாவது நான் கொடுத்துறேன்னு சொன்னேன். ஸோ அதை கூட அவாய்ட் பண்ணாங்க. இருந்தாலும் நான் கொரியர் பேமெண்ட் மட்டும்தான் அவங்களுக்கு கொடுத்தேன். எஸ்டி கொரியர் மூலிமா எனக்கு வந்து இந்த பார்சல் உடனே அனுப்பிட்டாங்க. ஸோ அது எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். சேலம், சேலத்துலேருந்து வந்திருக்குது. ஸோ இதில் காட்டியிருக்கேன் பாருங்கள், கீழே இருக்குது சேலம். இதாக இருக்கா? அவங்களோட ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் இருக்குது, அதனால தான் நான் வந்து மறைச்சிட்டு உங்களுக்கு சொல்கிற காட்டுறேன். இதோ இருக்குது பாருங்கள். மேலே வந்து என்னோடய அட்ரஸ் எல்லாம் மேலே இருக்கிறது. இது என்னோடய பேர், எனக்கு வந்திருக்கு தெரியுதா? இது என்னோட இது. ஸோ பாப்பாவுக்கு வந்து அவங்க வந்து ப்ரெஷர் பண்ணது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அந்த பார்சல் நம்ம வந்து பிரித்து பார்த்துடலாம், எப்படி இருக்குது, என்னெல்லாம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். பிரித்து பார்த்துடலாமா? பிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன், பிரிக்கிறதுக்கே ஹாப்பியாக இருக்கு. எல்லோரும் gift box பிரித்தோடனே இந்த மாதிரி பேப்பர் வரும்போது அந்த மேரேஜோடலாம் பேப்பர் வச்சு உள்ளே ஃபேக்காக வைப்பாங்க தெரியுமா, அது மாதிரி எனக்கு இது இருக்குது. ஸோ இருந்தாலும் அந்த ஒரு இதோட பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வா, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது உண்மையில. இந்த இருக்குது பார்த்தீங்களா? அவங்கக்கிட்ட நான் கேட்டது இது எல்லாமே. இது எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்தநாளுக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்காண்டி தான் கேட்டிருந்தேன். இந்த மாதிரி நிறையா இருக்குது, உள்ளே பால்ஸ் வச்சு நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து டெக்கரேட் பண்ணியே காட்டுறேன். இதோ அவங்க செஞ்ச ரோஸ் சூப்பராக இருக்குது உண்மையிலே. அவங்களோட சேனலை வந்து நான் சைடில் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட வந்து வேணும், உங்கள் குழந்தைங்களோட பிறந்த நாளுக்கு இது மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுப்பாங்க. நீங்கள் மெசேஜ் மட்டும் கொடுங்க. அவங்க நீங்கள் வந்து எந்த வீடியோவில் மெசேஜ் போட்டாலும் ஸோ உங்களுக்கு எந்த மாதிரிலாம் செஞ்சு வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க செஞ்சு தருவாங்க. அதுக்கான அமௌண்ட் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். கண்டிப்பாக அவங்க வந்து இந்த மாதிரி செய்வாங்க. ரொம்பலாம் அவங்க காசுக்கு வந்து விற்கிறாங்களா என்னென்னு எனக்கு தெரியல. ஸோ ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி கேட்டுக்கோங்க. எனக்கு வந்து ஃப்ரீயாகவே அவங்க கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம ஒரு யூடியூப் சேனலை வந்து நம்ம மானிட்டேஷன் வாங்குறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு கிஃப்ட் இப்படி வரும்போது நமக்கு ரொம்பவே ஒரு ஹாப்பியாக இருக்கும். இன்னொரு குட் நியூஸும் சொல்லிடுறேன். என்னோடய சேனல் மானிட்டேஷன் வாங்க போகுது. ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்தால் மட்டும் போதும். ஸோ நான் வாங்கிடுவேன். அடுத்து மேலே மேலே நம்ம போகலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வந்து அப்டேட் பண்ணுறேன். பாப்பா பிறந்த நாள் முதலமாக இந்த ஒரு குட் நியூஸ் எனக்கு வந்துச்சு. மூவாயிரம் வாட்ச் அவர் வந்து எனக்கு கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டு, பட் எனக்கு ஐநூறு சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் வரணும். ஸோ அதுவும் எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி எனக்கு கிஃப்ட் வந்ததும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறையா இருக்குது உள்ள. நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறேன், அடுக்கி வச்சு காட்டுறேன். அந்த பிக்சர் வந்து சைடில் ஆட் பண்ணுறேன். ஹ ஹாப்பி பர்த்டேக்கு லெட்டர்ஸோடு எங்கள் எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ வந்து பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாத்தையும் மிங்கிள் பண்ணி போடச்செல்லாம் கொஞ்சம் அமுங்கியிருக்கு. ஆனாலும் இருந்தாலும் சூப்பராக இருக்குது. எனக்கு இதை பார்த்தோன்னே இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது. பாப்பா பார்த்தோன்னா ரொம்ப எக்ஸைட் ஆயிடுவா. கண்டிப்பாக பிறந்தநாளுக்கு வந்து இதை டெக்கரேட் பண்ணிவிட்டு அதை அந்த இதோட பிறந்தநாள் கொண்டாடும் போது கண்டிப்பாக காட்டுறேன். இன்றைக்கி ஈவினிங் கண்டிப்பாக பாப்பாவோட பிறந்தநாள் கொண்டாடிடுவோம். ஸோ அந்த வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த சேனலோட நேம் என்னன்னு சொல்கிறேன், பொன்சாரல். சைடில் அவங்களோட இதையும் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு இது மாதிரி வேணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட கீழே மெசேஜ் போடுங்க, கமெண்டில் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பராக இருக்குது. உண்மையிலே நல்லா இருந்துச்சு. அதனால தான் நானே என்னோடய பொ பொண்ணு பிறந்த நாளுக்கு இதை வந்து கேட்டு வாங்கியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, அவங்க வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்தது இன்னுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you sister, thank you. அதுவும் சேலத்துலேருந்து எனக்காண்டி பார்சல் பண்ணி அனுப்பியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. முடிஞ்ச அளவு அவங்கக்கிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
பாப்பா பிறந்தநாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அவங்களுக்கு ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி தான் சொல்லியிருந்தேன். ஸோ ஒன் வீக்கு முன்னாடி சொல்லியிருந்தால் இன்னும் நிறையா நான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி கூட அவங்க சொல்லியிருந்தாங்க அந்த சிஸ்டர்ஸ். அதுக்காண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி இந்த பொருள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன் வீக்குக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அவங்கள வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களோட நம்பர் வேணாலும் என்னோடய சேனலில் கேளுங்க, கண்டிப்பாக நான் தாரேன். ஸோ வந்து உங்களுக்கு சேல்ஸுக்கு வேணும், கண்டிப்பாக எனக்கு வீட்டில் நான் இருந்து கூட சேல்ஸ் கூட பண்ணுறேன் சிஸ்டர், எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கூட தாராங்க.
அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிறந்தநாள் கண்டிப்பாக டெக்கரேட் பண்ணாமலே இருக்க மாட்டோம். வீடு சூப்பராக இருக்கணும்னு கண்டிப்பாக டெக்கரேட் பண்ணுவோம். இது அதுக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக என்னோடய பாப்பா பிறந்தநாளுக்கு நான் கண்டிப்பாக டெக்கரேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நான் சைடில் காட்டினது வந்து பார்த்திங்கன்னா தரையில் வச்சு தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஜஸ்ட் ஒரு வீடியோவாக. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒன் வீக்கு முன்னாடி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். எதுக்காண்டினா அவங்க கை குழந்தை வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஒன் வீக்கு முன்னாடி சொல்லிட்டிங்கன்னா அவங்க வந்து இந்த டெக்கரேட் பண்ணுறதுக்கான எல்லா இதையும் போட்டதோட எக்ஸ்ட்ரா பலூன் இன்னும் நிறைய பர்த்டே இதுக்கெல்லாம் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காண்டி தான் சொல்கிறேன். ஸோ எனக்கு வந்து கிஃப்டாக அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, டாடா, பாய்.